بركاته الحمد لله الحمد لله وكفى والصلاه والسلام على من لا نبي بعده قال الله تعالى في كلامه في القديم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون صدق الله مولانا العظيم சென்னைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் குறித்த மேலான பெரியவர்களே நிறைந்த நல்லா உம்மத்துமார்களே நான்கு இமாம்கள் பற்றி உண்டான சிறியதோர் வாழ்க்கை குறிப்பை நாம் அறிந்து வருகிறோம் காரணம் மஜபப்கள் என்பது அல்லாஹுவனுடைய வசனங்களையும் நாயகம் சட்ட வடிவில் பார்ப்பதற்கு தியாகங்களும் செய்த மேதைகள் அவர்கள் நமக்கு இன்று சட்டங்களாக தொகுக்கப்பட்டு தியாகங்களாக தொகுப்பட்டுது தொடங்கி விவாதத்துகளிலே ஜனாத கொடுக்கல் வாங்கலிலே விற்பனையில் இருந்து தொடங்கி மற்ற அதனுடைய கிளைகள் எத்தனை உள்ளதோ அத்தனை குடும்ப வாழ்க்கையில ஒரு திருமணத்தில் இருந்து தொடங்கி ஒரு புள்ளையை பெற்றெடுத்து வளர்ப்பது வரை இப்படியாக எல்லா துறைகளையும் நமக்கு சட்ட வடிவமாக சட்டத்தினுடைய அந்த ஒரு நூலாக ஆக்கி தருவதில் நான்கு இமாம்களும் அருள் பணியாற்றினார்கள் பெரும் பணியாற்றினார்கள் மூன்று இமாம்களை நாம் தெரிந்தோம் இன்று நாம் தெரிய போது நான்காவது இமாம் இமாம் அஹ்மது இவர்களின் தந்தையும் பாட்டனாரும் இவர்களுடைய வம்சமே அரபு குல வம்சம் என்று நமக்கு அறியப்படுகிறது அவர்களுடைய வம்சத்தினுடைய தொடர் பரம்பரையினுடைய தொடர் அப்படியே மேலேறி சென்று மேலேறி சென்று மாணவி சொல்லாத அந்த வம்சத்திலே சென்று சேருகிறது அப்படியானால் இமாம்களிலே ரெண்டு இமாம்கள் அரபு குணத்தை சார்ந்த இமாம்கள் பெருமானாருடைய அந்த அகில பைத் குடும்பத்தை சார்ந்த இமாம் அகில பைத் அல்ல குடும்பத்தை சார்ந்த இமாம்கள் அவருடைய கோத்திரம் அவருடைய வம்சத்திலே இணையக்கூடிய இமாம்கள் ஒன்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி மற்றொரு இமாம் அஹ்மதி பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்கள் ஹிஜ்ரி நூற்றி அறுபத்தி நாலு கிபி எழுநூத்தி எண்பதிலே ரபியுல் அவ்வல் பிறை இருபதிலே பகதாவில் பிறந்தார்கள் ஒரு கருத்து பகதாதுக்கு அருகில் உண்டான மரு எனும் ஊரில் பிறந்தார்கள் பின்னர் பால்குடி பருவத்தில் பகதாது வந்தடைந்தார்கள் என்றும் என்பது அரபுலமாக இருந்தாலும் அவர்கள் பிறந்தது பகதாதிலே இவருடைய தந்தையும் பாட்டனாரும் மிகப்பெரிய ஒரு மார்க்க போராளிகளாக இருந்தார்கள் படை தளபதிகளாக இருந்தார்கள் இவருடைய தந்தை கூட

பல்வேறு மதரசாக்களின் உருவாக்கம் அங்கே ஏற்பட்டது பல கல்விமான்கள் வாழ்ந்தார்கள் ஹபீசனுடைய கலையில சுத்தியினுடைய கலையில நகவு சருப்பு என்று நாம் அரபு மதரசாக்களை வழி தரக்கூடிய அந்த இலக்கண கலைகளில இலக்கிய கலைகளில கவிதைகள் இப்படி எல்லா துறைகளிலும் தேர்ச்சி பெற்று மேதைகள் வாழ்ந்த ஊர் பகுதாத் அந்த வகுதாஜிலே பிறந்த இமாம் அகமதி அன்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் அங்கேயே தொடக்க கல்விகளை கற்றார்கள் பின்னர் அங்கிருந்து அடுத்தடுத்த ஊர்கள் பத்து ஊர்கள் சுமார் கல்விக்காக பயணம் செய்தார்கள் அதிலே குறிப்பிடத்தக்கது போன்ற பல்வேறு நகலங்களுக்கு அவர்கள் பயணம் செய்தார்கள் ஆரம்பத்தில் அவர்கள் ஹதீசியனை மட்டும்தான் கற்றறிந்து கொண்டிருந்தார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தியனுடைய கலைகளையும் சேர்த்து கேட்டார்கள் சொல்லப்போனால் இமாம் அபு ஹனிபர் பிரதான சீடராகிய காந்தி அபு யூசுப் ஐமுகுல்லாவிடத்தில் ஆரம்பத்தில் சுக்கையை கற்றார்கள் சுக்கையினுடைய கலையை முதலில் கற்றது காந்தி அபு யூசுப் ஐமுகுல்லாவிடம் அதன் பின்பு அவர்கள் கலையிலே கொஞ்சம் ஓய்வை கொடுத்துவிட்டு ஹதீஜனுடைய கலையில் மிகுந்த ஆர்வம் செலுத்தி அதிலே பல சாதனைகள் பல அரும்பணிகள் அவர்கள் செய்தார்கள் பின்னர் அதற்கு பிறகு கலையிலே ஆர்வம் செலுத்தும் போது இமாம் அந்த சட்டங்களால் ஈர்க்கப்பட்டு நூல்களால் ஈர்க்கப்பட்டு அவர்கள் தங்களுடைய வழியில் வகுத்துக் கொண்டார்கள் ஒரு சில சட்டங்கள் காதி அபிஷேஷ் ஐமஹுல்லாவுடைய அந்த ஒரு கருத்துக்கு ஒப்ப செல்லப்பட்டிருந்தாலும் இமாம் இமாம் அஹமது பின் ஹம்பல் அவருடைய அந்த மதுகைய அநேக சட்டங்கள் இமாம் சாஃபி இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்களுடைய கருத்தை ஒத்ததாகவே ஒரு சட்டத்தை அவர்கள் எடுப்பதாக இருந்தால் இயற்றுவதாக இருந்தால் இவர்கள் நான்கு இமாம்கள் இவர்களுடைய ஒரு ஒரு பிரத்யேகம் என்னவென்றால் இவர்கள் முதலில் அவர்கள் குரானுக்கும் ஹதீஸுக்கும் முக்கியத்துவம் தருவார்கள் அந்த இரண்டிலும் தன்னுடைய சட்டத்திற்கான ஆதாரம் மூலம் கிடைக்காவிட்டால் தான் மூன்றாவதாக சகாபாக்களின் சொற்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள் இப்படி ஒரு மிகுந்த பேணுதலோடு தாங்கள் இயற்றிய சட்டத்தினுடைய மூல நூல்களால் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில் குரானையும் திருப்தியை பெற்று வாழ்ந்தாக்களின் சொற்களை தெரியுது நாம நினைக்கிறோம் இமாம்கள் அவர்களாக ஏதோ ஏதோ சட்டங்களை எழுதிவிட்டு சென்றார்கள் என்று அவர்களுடைய சட்டங்களுக்கான மூல ஆதாரம் ஒன்று குரானிலே இருக்கும் அல்லது ஹதீஸிலே இருக்கும் அல்லது சஹாபாக்களின் சொற்களில் இருக்கும் இதை தாண்டி நான்காவது ஒரு வழிதான் கியாஸ் அந்த கியாசும் கூட அனுமானம் ஒப்பீடு என்பது கூட இன்னொரு சட்டத்தை கொண்டுதான் அவர்கள் ஒப்பிட்டு இந்த சட்டத்திற்கு தீர்வு சொல்வார்கள் அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள் இவருடைய உஸ்தாதுமார்கள் என்று மிகப்பெரிய பட்டியல் இமாம் அஹமது பின் அம்பல் ரஹிமவுல்லாவுடைய ஆசிரியர்கள் என்கிற பட்டியலே நீண்ட நிறைய பட்டியல் ஏராளமான பேர்களிடத்தில் அவர்கள் கல்வி கற்றார்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர் நிறுவனத்தில் கல்வியை கற்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம் நாம் சாபி ரஹமத்துல்லா அவர்கள் தன்னுடைய மாணவரை பற்றி மிகுந்த பெருமிதத்தோடு சொல்வார்கள் நாம் சாபியினுடைய மாணவர்கள் பல்லாண்டு காலம் இமாம் சாபியிடத்தில் கல்வி கற்றிருக்கிறார்கள் இமாம் சாபி ரஹமுல்லா அவர்களுடைய அவர்கள் தன்னுடைய மாணவரை பற்றி பல்வேறு இடங்களில் புகழ்ந்து சொல்லியிருக்கிறார்கள் மிகுந்த பேண்டுதலான மனிதர் வாழ்க்கையில் ஹராமை ஒருபோதும் உட்கொண்டதில்லை வாழ்க்கையில் வயிறார உண்டது ஒரு முறை இமாம் சாபி ரஹிமுல்லார்கள் தன் மகள்களிடத்தில் இன்னைக்கு நம்ம வீட்டிற்கு என்னுடைய மாணவர் அகமது பின் அம்பல் விருந்தாளியாக வருகிறார் அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் இவாதத்துகளிலே மிகப்பெரிய ஒரு ஆர்வம் கொண்டவர் என்றெல்லாம் புகழ்ந்து தன்னுடைய மகள்களிடத்தில் சொல்லியிருக்க அன்றிரவு வந்து இமாம் அகமது பின் அம்பல் அவர்கள் ஷாபிரை மோதாவுடைய வீட்டிலே வயிறார சாப்பிட்டார் சாப்பிட்டு முடித்து அவர்கள் தங்குவதற்கான அறையில சரி தொழுவார்களே என்பதற்காக ஒதுவினுடைய தண்ணீர் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டது சுமகளை போய் பார்க்கிற போது அந்த ஒதுவுடைய தண்ணீர் அப்படியே இருக்கு எடுக்கப்படவே இல்லை இந்த பிள்ளைங்க சொல்லி சில வாப்பா நீங்க உங்க மாணவர் பற்றி என்னென்னமோ சொன்னீங்க அவர் ராத்திரி எல்லாம் என்ன சொல்லுவாரு அவர் வந்து அப்படிப்பட்டது இப்படிப்பட்டது சொன்னீங்க நல்லா சாப்பிட்டாரு நாங்க பார்ப்போம் வயலார சாப்பிட்டாரு ராத்திரி நல்லா தூங்கி இருக்காரு பாருங்க ஒதுவுடைய தண்ணீர் யூஸ் பண்ணப்படவே இல்லை உபயோகிக்கப்படவே இல்லை அவை மாம் ஜாபீரை தன்னுடைய மாணவர்களிடத்தில் கேட்கிறாங்க என்ன பாராட்டு அப்போ அவங்க சொன்னாங்களா நேற்றிரவு உங்களுடைய வீட்டிலே நான் உணவு உண்டேனே அந்த உணவிலே நான் ஒரு ஒளியை பெற்றேன் அந்த உணவிலிருந்து எனக்கு ஒரு ஒரு தனி ஒரு சாஸ்திரத்து கிடைத்தது ஒரு பிரகாசம் உள்ளத்தில் இருக்குது அவர்களுக்கு தான் செய்யும் ஒரு உணவிலே புல் அளவில் நல்லா விட்டாலா இவாதத்திற்கான இன்முக்கான ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்துவான் நாம உண்ணுகிற உணவிலே நாம் அதை எப்படி உட்கொள்கிறோம் எவ்வளவு உண்ணுகிறோம் அதை பொறுத்து நமக்கு அல்லா வந்தாலும் கல்வியை தெரியும் அப்ப நேற்று உங்களுடைய வீட்டிலே நான் உண்ட அந்த உணவிலே ஒரு நூறை ஒரு ஒளியை நான் பெற்றுக்கொண்டேன் அதனால் கிடைத்தது பாக்கியம் என்று நினைத்து வயிறார உண்ணுவிட்டேன் அதனுடைய பறக்க ராத்திரி எல்லாம் நான் அதை சிறந்து பத்து நாற்பது மசாலுகளை எடுத்தேன் தூங்கலை தூங்கலாதுன்னு உதவி செய்யணும் தூங்குறாதங்க முறையும் உதவும் முறிஞ்சாதுன்னு உதவி செய்யணும் நான் இரவு முழுக்க முழித்திருந்து குரான் ஹபீஸிலிருந்து நாற்பது சட்டங்களை நான் இயற்றினேன் என்பதாக ஒரு ஹபீஸை குறிப்பிட்டு சொன்னார்கள் சிறிய ஒரு ஹபீஸை குறிப்பிட்டு சொல்லி இந்த ஹபீஸிலிருந்து நான் நாற்பது மசாயில்களை எடுத்தேன் அப்ப அந்த இல்வினுடைய ஒரு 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 பெரிய ஒரு தேட்டத்தை அவர்கள் அந்த உணவிலே பெற்றுக் கொண்டதாக நான் பார்க்கிறோம் அதற்கு பின்பு இமான்களை குறித்து சொன்னது போலவே இவர்களும் மன்னர்களால் பல்வேறு சோதனைகளை சந்தித்தார்கள் குறிப்பாக இவர்களுடைய காலத்திலே கொள்கை பிறல் நிறைய தோன்றினார்கள் மாற்று ஜிலாக்கள் என்று சொல்லுவோம் போல ஆட்கள் நிறைய தோன்றினார்கள் அவர்கள் அல்லாஹை தோறும் மற்ற எல்லாம் படைக்கப்பட்டது என்று சொன்னார்கள் உண்மைதான் நம்மள அப்படிதான் சொல்றோம் அல்லாஹ் மட்டும்தான் படைப்பாளர் மற்ற எல்லாம் படைக்கப்பட்டது இதுல நமக்கும் அவர்களுக்கு என்ன விஷயம் நாம வந்து அல்லாஹுடைய சிபாத்துகள் அல்லாஹுடைய குரான் உட்பட எல்லாமே கதி அது படைக்கப்பட்டதல்ல அவனோடு ஒன்றியது அவனது கலாம் எப்படி அல்லாஹ் இல்லாதவனும் அதே போல அவனுடைய அந்த சிபாத்துகளுக்கும் தொடக்கம் என்பது அவனோடு இணைந்தது இது விஷயத்திலையும் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க கொள்கை பிறண்டு போய் குரான் மஹூக் குரான் என்பது படைக்கப்பட்டது உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க அது சொன்னது மாத்திரம் அல்ல மக்கள் எல்லோரையும் அந்த கொள்கையில் அப்படியே என்ன செஞ்சாங்க வற்புறுத்தி இருக்க இமாம் அஹ்மது பின் அம்பல் அவர்களை மட்டும் அந்த கொள்கையில் கொண்டு வர முடியும் அதனால் ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டுகள் சிறையில் அவர்கள் வாடினார்கள் இந்த கொள்கைக்காகவே குரான் வந்து படைக்கப்பட்டதல்ல அல்லாஹினுடைய கலாம் அது அவனை போலவே அது வைர மகது அது அசலி என் கதீம் என்பதாக சொல்வதிலே அவர்கள் மிகப்பெரிய சோதனையை சந்தித்து ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டுகள் அவர்கள் சிறை கைதியாக இருந்தார்கள் அதற்கு பின்பும் கூட இன்னொரு மன்னருடைய அந்த ஆட்சியில் அவன் இவர்களை வீட்டிலேயே இருக்கும்படி சொன்னார் வீட்டு கைதியாக வீட்டு கைதியாக பல ஆண்டுகள் இருந்தார்கள் ஏறத்தாழ எழுபத்தி ஆறு ஆண்டுகள் இந்த துன்யாவிலே வாழ்ந்து கஜிரி இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு ரவி நோல் பிற பனிரெண்டில் ஜிம்மாவடி நாளில் இந்த உலகை விட்டு தெரிந்து பகதாத்திலேயே அவர்கள் அங்கே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் இவர்கள் எழுதிய ஹதீஸ் நூல் முசமது அகமது என்கிற நூல் மற்ற இமாம்கள் இமாம் ஷாஃபி ரஹிமுல்லார்கள் கிதாபுல் உம் என்கிற ஒரு கிதாப் எழுதுகிறார்கள் அதில் கிருஷ்ணி சட்டமும் உண்டு ஹதீஸும் உண்டு இமாம் மாலிக் ரஹிமுல்லார்கள் அப்பா மாலிக் என்கிற கிதாப் எழுதுகிறார்கள் அது முழுக்க முழுக்க ஹதீஸ் நூல் சுகையினுடைய அடிப்படை அதில் இதிலிருந்து வித்தியாசப்பட்டு இமாம் அகமது பின் அம்மலர்கள் எழுதிய ஹதீஸுக்கு பேர் முசமது அகமது அது என்ன முசமது அகமதுன்னு சொன்னால் அல்பாபிட்டிக்கல் பரா அதாவது சாபாக்களின் தொடங்கக்கூடிய சார்பிலே தொடங்கி ஒவ்வொரு சாபிலுடைய அதிசிகளாக தன்னுடைய கிட்ட பதிவு செய்தார்கள் பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம் இது போல சிகாசித்தாக்களில் உண்டான எண்ணிக்கையெல்லாம் கடந்து பல்லாயிரக்கணக்கான அதிசனை ஞாபகம் சரியாக இல்லை முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அதிசன் முதலமைச்சர் உள்ளது அவ்வளவு மிகப்பெரிய ஒரு திரட்டு அதி திரட்டு அந்த திரட்டு எவ்வளவு பெரிய தியாகம் தன்னுடைய வாழ்க்கையை கழித்திருப்பார்கள் என்று நான் இமாம்களை போல பேண்டுதலான முறையில் வாழ்கிற சௌப்பானாக மார்க்க கல்வியை கற்பதிலும் மார்க்க கல்விக்கு எல்லா வகையிலும் உதவிகளாக இருப்பதிலும் கொள்கை பெறலாமல் வாழ்வதிலும் அல்லாத உனாகும் சொல்லாசி